சேர்ந்து மெய்யியல் இளங்கலை, மெய்யியல் முதுகலை பட்டம் பெறுகிறார். பட்டம் பெற்ற பிறகு அதே கல்லூரியிலே பேராசிரியராக பணியாற்றுகிறார். அவருடைய நுண்ணறிவு, அவருடைய நாவன்மை மாணவருடைய இதயங்களிலே அவருக்கு ஒரு உன்னதமான இடத்தை கொடுக்கிறது. இந்த நூற்றாண்டு விழாவை நிறைவு செய்கின்ற நாம் நடமாடும் கோயில்களாக வாழ்ந்திட ஆண்டவரிடம் வரம் கேட்போம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய பாதுகாவலர் புனித பிரான்சிஸ் சவேரியாரின் ஆண்டு பெருவிழாவை நாம் கொடியேற்றத்துடன் ஆரம்பித்திருக்கிறோம். ஆகவே இந்த நாளில் அவரை பற்றிய ஒரு சில சிந்தனைகளை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பார்ந்தவர்களே, கடவுள் யாரையெல்லாம் தன்னுடைய பணிக்காக தேர்ந்து கொள்ளுகிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையை அவர் புரட்டி போடுகிறார். அவருடைய வாழ்க்கை முற்றிலுமாக மாறுகிறது. அவர்கள் புதிய மனிதர்களாய் உருவெடுக்கிறார்கள். சவுல் என்ற ஒரு இளைஞன் கிறித்துவத்தை பூண்டோடு ஒழிக்க வேண்டும், கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற மக்கள் அவர்களை தேடி தேடி அழித்திட வேண்டும் என்று கங்கணம் கட்டிக்கொண்டு செயல்பட்ட ஒரு இளைஞன். திருத்தூதர் பணிகள் 9ஆம் அதிகாரம் இப்படி தொடங்குகின்றது. இதற்கிடையில் சவுல் சீறி எழுந்து ஆண்டவரின் சீடர்களை கொன்று விடுவதாக அச்சுறுத்தி வந்தார். தலைமை குருவை அணுகி இந்த புதிய நெறியை சார்ந்த ஆண் பெண் யாராயிருந்தாலும் அவர்களை கைது செய்து எருசலேமுக்கு இழுத்து கொண்டு வர தமக்கு தமஸ்கு நகரில் உள்ள தொழுகை கூடங்களுக்கு கடிதங்களை கேட்டு வாங்கினார். கடிதங்களை கேட்டு வாங்கி தமஸ்குக்கு சென்று கொண்டிருக்கிற வேளையில ஆண்டவர் அவரை தடுத்தாட்கொள்கிறார். ஆகவே அன்று முதல் சவுல் பவுல் ஆகிறான்.